கோவையில் கிராமிய புதல்வன் அகாடமியைச் சேர்ந்த மாணவர் தலையில் தீக்கரகம் ஏந்தியபடி ஒற்றை காலில் தொடர்ந்து ஒரு மணி நேரம் ஏக பாதாசன நிலையில் பறை இசைத்து உலக சாதனை முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். karur மாவட்டம் லாலாபேட்டை பகுதியைச் சேர்ந்த கல்லூரி மாணவர் கார்த்திக் பிகாம் இளநிலை இரண்டாம் ஆண்டு படித்து வரும் இவர் கிராமிய கலைகளின் மீது உள்ள ஆர்வத்தால் கோவை சேரன் மாநகர் பகுதியில் இயங்கி வரும் கிராமிய புதல்வன் அகாடமியின் karur கிளையில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நாட்டுப்புற கலைகளை கற்றுக் கொடுத்து வருகிறார். இந்த நிலையில் இவர் தமது குரு கலைசேவகர் டாக்டர் கலையரசனின் வழிகாட்டுதல் படி வினோத உலக சாதனை முயற்சியில் ஈடுபட்டார். இதில் இவர் தலையில் தீக்கரகம் ஏந்தியபடி சுமார் ஒரு மணி நேரம் ஒற்றை காலில் நின்றபடி ஏகபாதாசான நிலையில் பறை இசைத்தார். இதற்கான துவக்க விழா சேரன் மாநகர் பகுதியில் உள்ள கிராமிய புதல்வன் அகாடமியில் நடைபெற்றது. அகாடமியின் நிறுவனர் டாக்டர் கலையரசன் முன்னிலையில் நடைபெற்ற இதில் கல்லூரி மாணவ மாணவிகளிடையே தன்னம்பிக்கையை வளர்க்கும் நிகழ்ச்சிகளை நடத்தி வரும் உளியின் உருவம் அறக்கட்டளையின் இணை நிறுவனர் பிரீத்தி பாலு சாதனை நிகழ்வை தொடங்கி வைத்தார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய சாதனை மாணவர் கார்த்திக் தமது சொந்த ஊரில் பல்வேறு எதிர்ப்புகளை மீறி இந்த நாட்டுப்புற கலைகளை கற்று வருவதாகவும் கிராமிய கலைகளை இன்றைய தலைமுறை இளைஞர்களிடம் கொண்டு சேர்க்கும் விதமாக இந்த சாதனையை தாம் செய்வதாக தெரிவித்தார்.
Social Academy. So he has created a new world record attempt by going one hour non-stop and professionalism on Parai and also Created Academy and Olimpic Social Trust. Wonderful guidance of Doctor Kalaiyarasan. ஓடிட்டு இருக்கா? ஓடுதா டைமரு? ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. டைமர் ஓடுதா? டைமர் போடல. M Karthik, From Karur Sri Amaravati College of Karur Velliyanai, organized by Gramiya Pudhalvan Academy and Ulliyam Social Trust. This world record entered in
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து கார்த்தி. நான் karur மாவட்டத்தில் லாலப்பட்டைங்கிற கிராமத்துலேருந்து வரேன். நான் வந்து கரூரில் வந்து வெள்ளியணை அமராவதி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அந்த காலேஜில் வந்து இரண்டாம் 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 நிலை ப பயின்று வருகிறேன். நான் வந்து பிகாம் பிகாம் படிக்கிறேன். நான் வந்து இந்த இந்த மொ என்னோடய ட்ரீம் வந்து என்னென்னா ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணணுங்கிறது என்னோடய ஆசை. அந்த ஆசை வந்து இன்றைக்கி நிறைவேற போகுது. ஆனால் இதில் என்ன ஒரு இதுனா, நான் இந்த வேர்ல்டு ரெக்கார்டு கிளம்புறப்ப கூட என்னோ என் எங்கள் ரிலேட்டிவ்ஸ், அதாவது மற்ற ஊர் பசங்க எல்லாமே என்னை வந்து ஜாதி ரீதியாக தான் இதை கொண்டு போகிறாங்க. ஜாதி இது வந்து ஜாதி அல்ல, இது எங்களோட அடையாளம். பாரம்பரிய கலை என்பது எங்களோட அடையாளம். அது ஜாதி ரீதியாக கொண்டு போகிறாங்க. அதை வந்து நாங்கள் அதை முறியடித்து வென்று காட்டுவோம். அந்த ஜாதி ரீதியாக இல்லாமல் நாங்கள் அதை எங்களோட அடையாளம் என்றதை மீட்டெடுப்போம். இந்த வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிற கிராமிய புதல்வன் ஐநா விருது பெற்ற டாக்டர் கலையரசன் அவர்களுக்கும், Sri Amaravathi college of arts and science பொறியாளர் அவர்களுக்கும், செயலாளர் அவர்களுக்கும், மற்ற அனைத்து ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ்க்கும், என்னுடைய நண்பர்கள் தோழர் தோழிகளுக்கும், என்னுடைய தந்தை த தகப்பன் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.